நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கார்த்திகை தீபம் சீரியல் உயிருடன் இருக்கும் தீபா, உண்மையை உடைத்த கீதா, கார்த்திக் சாங். கார்த்திகை தீபம் சீரியல் எபிசோடில் என்ன நடக்கப் போவது என்பது குறித்து அறிய ஜீ தமிழ் தொலைக்காட்சியை காணுங்கள். கார்த்திகை தீபம் நடிகைக்கு திருமணம், கணவர் இந்த பிரபலம்தானா? புகைப்படத்தோடு கொடுத்த கேப்சன். ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் கதாநாயகியாக நடித்து வரும் அர்த்திகாவுக்கு திருமணம் நடைபெற்று இருக்கிறது. நடிகை அர்த்திகா தன்னுடைய காதலனை திருமணம் செய்திருக்கும் நிலையில் அந்த புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து இருக்கிறார். அதோடு தன்னுடைய கணவர் குறித்து சில தகவல்களை அர்த்திகா பகிர்ந்து இருக்கிறார். இதற்கு அதிகமான ரசிகர்கள் புது தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள் கூறி வருகிறார்கள். அர்த்திகா சுமார் 4 திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அந்த திரைப்படங்களில் இன்னும் வெளியாகாமல் தான் இருக்கிறது. குறிப்பாக கார்த்திக் ராஜ் நடித்த பிளாக் அண்ட் ஒயிட் திரைப்படத்தில் இவர் நடித்திருக்கிறாராம். இந்த நிலையில் இந்த சீரியலுக்கு இவருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது சேதுபட நடிகையான அபிதாதானாம். அபிதா இப்போது சின்னத்திரையில் பல சீரியல்களில் நடித்து கொண்டு இருந்தாலும் இந்த சீரியலின் வாய்ப்பு அவரால் தான் அர்த்திகாவுக்கு கிடைத்திருந்ததாம். அபிதாவும் அர்த்திகாவும் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அர்த்திகாவுக்கு இந்த வாய்ப்பை பற்றி அபிதாதான் கூறியிருந்தாராம். அது மட்டுமல்லாமல் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியல் நடிக்கும் கார்த்திக் மூலமாகவும் இவருக்கு இந்த வாய்ப்பு நிரந்தரமாக இருக்கிறதாம். அர்த்திகா ஏற்கனவே கார்த்திக்குடன் மாதவி என்ற ஷார்ட் பிலிமில் நடித்திருக்கிறாராம். இந்த ஷார்ட் பிலிமில் இவரை பார்ப்பதற்கும் இப்போது இந்த சீரியல் பார்ப்பதற்கும் அதிகமாக வித்தியாசம் இருக்கிறதாம். அந்த ஷார்ட் பிலிமில் படுமாட்டான பெண்ணாக வந்த இவர் இந்த சீரியலில் எப்படி ஒரு கேரக்டரில் நடித்து இருக்கிறார் என்பது பலருக்கும் பார்த்ததும் தெரிந்து கொள்ள முடியாத வகையில்தான் இருக்கிறதாம். ஆனால் இந்த சீரியலில் இவர் நடிக்கும்போது தான் கருப்பாக இருப்பவர்களுக்கு சமுதாயத்தில் எவ்வளவு அவமானங்களும் புறக்கணிப்புகளும் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் தமிழ் பசங்களா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க தான் பொண்ணுங்களை ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்குவாங்க, நான் தமிழ் பையனை தான் காதலித்து திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் அர்த்திகா தனது விரைவில் திருமணம் என்று தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்களில் தெரிவித்திருந்தார்.
அதே நேரத்தில் அவருடைய கணவர் யார் என்பது குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்திருந்தது. அது மட்டுமில்லாமல் அர்த்திகா இனி சீரியலில் தொடர்வாரா என்பதும் பலருடைய கேள்வியாக இருந்தது. அது குறித்து அந்த வீடியோவில் விளக்கம் கொடுத்திருந்தார். அப்போதுதான் சீரியல் தொடர்வேன் என்றும் எனக்கு அங்கீகாரம் கொடுத்தது தமிழ் சீரியல்தான் என்றும் கூறியிருந்தார். அதுவும் கார்த்திகை தீபம் சீரியலில் இருந்து என்னால் விலக முடியாது என்றும் கூறியிருந்தார். இப்படியாக இருக்கும் நிலையில் கடந்த நவம்பர் 6ஆம் திகதி கேரளாவில் அர்த்திகாவுக்கு அவருடைய காதலனுடன் திருமணம் நடைபெற்று இருக்கிறது. அர்த்திகா தனது திருமண புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு இருக்கிறார். அதோடு எனது வாழ்க்கையில் சிறந்த தருணங்கள் என்று கேப்ஷனையும் அவர் கொடுத்திருக்கிறார். இதற்கு சின்னத்திரை பிரபலங்கள், ரசிகர்கள் என பலர் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.